All_pass_channel viewers அனைவருக்கும் வணக்கம். மெல்ல கற்போர் வெல்வது எப்படி? பன்னிரெண்டு மற்றும் பதினோராம் வகுப்பு பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸ் முடிஞ்சு எல்லாம் ஃப்ரீ ஆகிட்டிங்க ஓரளவுக்கு. அந்த லீவை பார்த்தீங்கன்னா பயனுள்ள முறையில் யூஸ் பண்ணிக்கங்க. அடுத்து பார்த்தோம்னா டென்த்து நாளைக்கு ஆரம்பிக்க போகிறாங்க. டென்த்து ஸ்டூடெண்ட் கொஞ்சம் நல்லா படிச்சிங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே நல்ல மார்க் எடுக்கலாம். இதில் நாளைக்கு தமிழ் தேர்வு, யாரும் பயப்பட வேணாம், நல்லா எழுத வாய்ப்பு இருக்குது. எல்லாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. இதில் பார்த்தோம்னா ஒன்றும் இல்லை, ஒரு பதினைந்து ஒரு மதிப்பெண் வினாக்கள் இருக்குது. அதை பொறுமையாக அழகாக படித்து போடுங்க. அதிகமாக புக் பேக் தான் கேட்பாங்க. அதுக்கப்புறம் book inside one or two கேட்க வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஓரளவுக்கு ஜட்ஜ் பண்ணியும் போடலாம், இல்லை நீங்கள் படித்ததே இல்லை ரீகால் பண்ணலாம். கிளாஸில் நடத்துனதை கரெக்டாக ஓரளவுக்கு யோசிச்சிங்கனாலே கரெக்டாக ஆன்சர் பண்ணிடலாம். பதினஞ்சுக்கு பதினஞ்சு எடுக்க அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இரு இரண்டு மதிப்பெண் வினாக்கள் இருக்குது. அதில் இருபத்தொன்று வந்து கட்டாயமான கொஷின் தான். அது ஒரு திருக்குறள் தான் கேட்குறாங்க. அதில் கண்டிப்பாக திருக்குறள் எல்லாருமே நல்லா படிச்சிருப்பீங்க. அதில் என்ன திரு திருக்குறளில் வந்து தொடங்குது இல்லை முடியுதுன்னு கொடுப்பாங்க. அதை வச்சு நீங்கள் அந்த திருக்குறளை கண்டிப்பாக அட்டன் பண்ணிவிட்டு மீதி ஒரு த்ரீ கொஷின்ஸும் உங்களுக்கு நல்லா படித்த கொஷின் தான் கண்டிப்பாக வரும். அதை அட்டன் பண்ணுங்க. மொத்தம் நாலு கொஷின் அட்டன் பண்ணால் போதும். அதில் கட்டாய வினா இருபத்தொன்றாவது கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள். அடுத்த பார்ட்டு பார்த்தோம்னா அதில் இரண்டு மதிப்பெண் தான், ஒரு ஐந்து வினாக்கள் அமைகிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே நீங்கள் ஒரு ஜென்ரலாக படித்த மாதிரி தான் இருக்கும், ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் ஊர் பெயர்கள் கேட்பாங்க, பழமொழியை நிறைவு செய்க, பகுபத உறுப்பிலக்கணம், அடுத்து கலை சொற்கள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் அழகாக எழுதிட்டு போயிட்டே இருக்கலாம். இதில் ஐந்து மட்டும் அட்டன் பண்ணுங்கள். நல்லா தெரிஞ்ச ஐந்து மட்டும் அட்டன் பண்ணுங்கள். அடுத்த பார்ட்டு பார்த்தோம்னா த்ரீ மார்க் கொஷின்ஸ். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வினாக்கள் எழுத சொல்லி கொடுக்குறாங்க. அதுலேயும் பத்தியை கொடுத்து எழுதும்போது கரெக்டாக பொறுமையாக படிங்க. ஒரு ஒரு முறைக்கு இரண்டு முறை படிச்சுங்க. பத்தியை படிச்சுட்டு அந்த கொஷின்லேயே இருக்கும், அதை வச்சு ஆன்சரை கண்டுபிடிச்சி அந்த சென்டென்ஸை மட்டும் ஃபுல் சென்டென்ஸாக எடுத்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் எழுதுங்க. ஏன்னா பார்த்து எழுதுகிறோம், பார்த்து அதாவது பேராகிராஃபை மார்க் பண்ணிவிட்டு அதில் என்ன வருதோ அதை கரெக்டாக எழுதுங்க. ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் உங்களுக்கு ஈஸியாக மார்க் கெயின் ஆகும். அடுத்த பார்ட்டில் பார்த்தீங்கன்னா அதுவும் த்ரீ மார்க் தான், இரண்டு எழுத சொல்லியிருக்காங்க. அதுவும் அதில் மனப்பாட பகுதி கண்டிப்பாக வருது. ஃபஸ்ட்டு டைப்பில் ஒரு தொடர்ச்சியாக படிச்சிங்க, ஒரு அஞ்சு மனப்பாட பகுதியை தெளிவாக படிச்சிட்டிங்கனாலே ஒன்று கண்டிப்பாக அட்டன் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்து அட்டன் பண்ண போகிறது அதுவும் த்ரீ மார்க் தான். அது எளிமையான வினாக்கள் தான் வந்து உங்களுக்கு கேட்பாங்க. நல்லா படித்து தர வாட்டிங்கன்னா ஈஸி. இதில் அழகிட்டு தான் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் அதை கூட ஒரு கிளா ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஓகேங்களா? அடுத்த பார்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபைவ் மார்க்ஸ். ஃபைவ் மார்க்ஸ் உங்கள் கையில் அப்படியே இருக்குது. அழகாக லட்டு மாதிரி நீங்கள் இருபத்தஞ்சி மார்க்குக்கு தெளிவாக ஹேண்ட் ரைட்டிங் நல்லா அழகாக எழுதி ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃபுல்லாக வந்து கெயின் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாட்டுக்கும் முல்லை பாட்டுக்கும் நடுவில் ஒரு கேள்வி வரும். கண்டிப்பாக இரண்டு கேள்வியில் ஒன்று கண்டிப்பாக கேட்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அது அல்லது கொடுத்து இன்னொரு கேள்வி கேட்குறாங்க சொந்தமாக எழுதுகிற மாதிரி. அல்லது வள்ளுவம் சிறந்த அமைச்சருக்குன்ற போது அதுவும் சிற சிறப்பாக எழுதலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பள்ளித்திடலில், அதாவது நிறைய கொஷின்ஸ் கேட்குறது வந்து அதாவது உறவினருக்கு ஒரு கடிதம் எழுதுகிற மாதிரி கேட்பாங்க. அதை நீங்கள் அட்டன் பண்ண வாய்ப்பு இருக்குது. இல்லை காட்சியை கண்டு கவினுறு கண்டிப்பாக எல்லாருமே ப்ரிப்பேர் ஆகி நல்லா தரோவாக இருக்கீங்க. அப்படியே அழகாக எழுதிட்டு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் மட்டும் தமிழில் நல்லா பார்த்துங்க. படிவம் அதில் அஞ்சுக்கு அஞ்சு மார்க் எடுக்கலாம். அப்படியே ஒரு மேக்ஸ் மாதிரி தான். நீங்கள் கொடுத்தது எந்த படிவம் கொடுத்தாலும் தெளிவாக கேட்க போகிற கொஷின் நான் ஜென்ரலாக பெயர் என்ன, அதில் உங்களுடைய அப்பா பேர் என்ன, அப்படி தான் கேட்க போகிறாங்க. அதை நீங்கள் தெளிவாக கொஷினை படிச்சிங்கனாலே கரெக்டாக அட்டன் பண்ணலாம். ஈஸியாக எல்லாருமே தமிழில் நல்ல மதிப்பெண் எடுத்து நூற்றுக்கு நூறு எடுக்க கூட அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் நல்லா முழுமையான திருப்தியோடு நீங்கள் வந்து அட்டன் பண்ணுங்கள். ஒரு கிளான்ஸ் மட்டும் எல்லாத்தையும் படித்ததே திருப்பி படிங்க. புதுசாக எதையும் இன்றைக்கி படிக்காதீங்க. படிச்சுட்டு சீக்கிரமாக தூங்கிட்டு காலையில் எழுந்து ஃப்ரெஷ்ஷாக நமக்கு தெரியும் ஒரு பு புதிய நம்பிக்கையோடு போயிட்டு கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள். எயிட் மார்க்ஸ் வந்து சொல்லவே வேணாம். ஏன்னா ஒன்று ஒன்று தான் அல்லது அல்லதுன்னு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச ஒன்று ஒன்று கரெக்டாக போட்டு அது எது அ ஆவா அப்படின்றத கரெக்டாக கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அந்த நம்பரை போட்டு அந்த இதுவும் எழுதுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு தெளிவாக வந்து மார்க்ஸ் கிடைக்கும். ஆல் the best students. எல்லோரும் நல்லா எழுதணும். நன்றி.